வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தெனாலிராம கதையில் இன்னும் ஒரு சின்ன கதையை பார்க்கலாமா? ஒரு முறை கிருஷ்ணதேவராயர் போரில் ஜெயிச்சதை முன்னிட்டு ஊர் மக்களுக்கு, படை வீரர்களுக்கு எல்லாருக்கும் நிறைய பரிசுலாம் தராரு. தந்துட்டு அரண்மனையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல பரிசு தரணும்னு ஆசைப்படுறாரு. அதனால் அரண்மனையில் இருக்கிறவங்கள எல்லாரையும் நாளைக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு தராரு. உங்கள் எல்லாருக்கும் போரில் நாம் ஜெயிச்சதை முன்னிட்டு நிறைய பரிசுலாம் தரப்போகிறேன், யார் யாருக்கு என்னென்ன பரிசு விருப்பமோ அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு தெனாலிராமாவை கூப்பிட்டு சொல்கிறாரு, தெனாலிராமா, உனக்கு நான் ஒரு வேலை வச்சுருக்கிறேன், நீ அந்த வேலையை முடிச்சுட்டு நீயும் அரண்மனைக்கு வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தெனாலிராமாவும் சரிங்க ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாங்க. நாளைக்கு தெனாலிராமா அரண்மனைக்கு வர்றதுக்கு லேட் ஆகும், நாம் அவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குதோ அந்த ப்ரைஸை நாம் முதல் எடுத்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு முறையும் தெனாலிராமாவுக்கு தான் நல்ல காஸ்ட்லியான பரிசு கிடைக்கும். அதனால் இந்த முறை நாம் முதல்ல வந்து பரிசு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போகிறாங்க. மறுநாள் எல்லாரும் சீக்கிரமாகவே அரண்மனைக்கு வராங்க. அங்கே ராஜா எல்லா பரிசையும் சுற்றி வச்சுருக்குறாங்க. அதில் யார் யாருக்கு என்னென்ன பரிசு வேணும்னு பார்த்துட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கிறாங்க. கடைசியாக ஒரு சின்ன வெள்ளி கிண்ணம் மட்டும் இருக்குது. அந்த சமயத்தில் தெனாலிராமாவும் ராஜா சொன்ன வேலை முடிச்சுட்டு அரண்மனைக்கு வராங்க. அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, தெனாலிராமா நாங்கள்லாம் எங்களுக்கு பிடிச்ச பரிசு எடுத்துட்டோம், நீயும் உனக்கு பிடிச்சதை போய் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கேலியாக சிரிக்கிறாங்க. தெனாலிராமாவும் போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அங்கே ஒரு சின்ன வெள்ளிக்கிண்ணம் இருக்கிறத தான் பார்க்குறாங்க. உடனே என்ன செய்கிறாங்க, தான் போட்டிருந்த அந்த கோட்டை வந்து எடுத்து அந்த கிண்ணத்து மேலே அவசர அவசரமாக மூடுறாங்க. ராஜா அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. தெனாலிராமா கிட்ட கேட்குறாங்க, ஏன் தெனாலிராமா அந்த கிண்ணத்தை உன்னோட கோட்டு எடுத்து மூடுற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தெனாலிராமா சொல்கிறாங்க, ராஜா ராஜா, இது வெறும் கிண்ணமாக இருக்குதுன்னு யாருக்கும் தெரியக்கூடாதுல்ல, அதனால தான் மூடுறேன். ஏன் வெறும் கிண்ணமாக இருந்தால் என்ன அப்படின்னு ராஜா கேட்குறாங்க. நம்ம என்னங்க ராஜா இப்படி கேட்குறீங்க, கிருஷ்ணதேவராயர் எல்லாருக்கும் நிறைய நிறைய பரிசு தான் தந்து பழக்கம், அப்படிப்பட்டவர் வெறும் கிண்ணத்தை தராருன்னு சொல்லிட்டு யாரும் உங்களை தப்பாக பேசிடக்கூடாதுல்ல, அதனால தான் ராஜா நான் அவசரமாக என் கோட்டை போட்டு அந்த கிண்ணத்தை மூடுறேன் அப்படின்னு சொல்லி தெனாலிராமா சொல்கிறாங்க. உடனே ராஜா சிரிச்சுக்கிட்டே காவலாளியை கூப்பிட்டு அந்த கிண்ணம் நிறைய தங்க காசை நிரப்ப சொல்லி சொல்கிறாங்க.
தெனாலிராமாவும் சந்தோஷமாக அந்த தங்க காசு நிரம்பின அந்த வெள்ளி கிண்ணத்தை எடுத்துக்கிறாங்க. அப்போ அங்கே இருந்தவங்க எல்லாருமே வந்து தெனாலிராமாவுக்கு தான் நல்ல ஒரு காஸ்ட்லியான பரிசு கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நம்ம எவ்வளவுதான் ஆசைப்பட்டு என்ன பண்ணாலும் கடைசியாக தெனாலிராமாவுக்கு தான் அதிகமான காஸ்ட்லியான பரிசு கிடச்சிருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சிரிக்கிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.